இப்போ குச்சனூர் சனீஸ்வரன் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
கல்யாணமே.
இதுதான் சுரபி நதி அப்படின்னு சொல்கிறாங்க. சுரபி நதி என்னும் அதாவது சுருளி நதியோட ஒரு கிளை நதி இதுதான் சுரபி நதின்னு சொல்கிறாங்க. இதனுடைய மேற்கு கரையில் இந்த சுயம்பு சனீஸ்வரர் கோயில் அமைஞ்சிருக்கு. நம்ம எப்படி திருநள்ளாறில் நலத்தீர்த்தில் ஸ்நானம் பண்ணிட்டு சனீஸ்வரனை வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி இந்த சுரபி நதியில் ஸ்நானம் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் தேய்ச்சி முழுகிட்டு இங்கே நெய் தீபம் ஏற்றிட்டு இவருங்க தான் கோவில். அங்கே போயிட்டு சுயம்பு சனீஸ்வரரை தரிசனம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஏற்பட்ட நவகிரக தோஷம், சனி தோஷத்தை நிவர்த்தி செஞ்சுக்கிறாங்க. இதுதான் கோவிலோட நுழைவாயில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் வந்து சுயம்புவாக இருக்கார். இந்த ரூபத்தில் தான் அங்கே உள்ள மூலவரில் மூலஸ்தானம் இருக்கும். நம்ம உள்ள ஃபோட்டோஸ் எடுக்க முடியாது, அதனால் இங்கே இருக்கிற ஒரு போர்டிலேருந்து எடுத்து காட்டுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் தினமும் வளர்றாருன்னு சொல்லிட்டு இவருக்கு எப்போவுமே மஞ்சள் காப்பு போட்டு வச்சுருக்காங்க, அவருடைய வளர்ச்சியை குறைக்கிறதுக்காக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே 6 ஜதை, அதாவது 6 கண்கள், சிவன், பிரம்மா, விஷ்ணு மும்மூர்த்தியோட அம்சமாக இருக்கிறதுனால இவருக்கு 6 கண் இருக்குது. இங்கே வந்து சனீஸ்வரனுக்கு ஏற்பட்ட பிரம்ம தோஷ நிவர்த்தியான ஸ்தலம். அதனால் இங்கே நமக்கு ஏற்படக்கூடிய செவ்வாய் தோஷம், சனி தோஷம், ராகு கேது தோஷம், இந்த மாதிரி இருக்கிற அத்தனை தோஷத்தையும் இந்த இடத்துல நிவர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பவர்ஃபுல். நம்ம எப்படி கும்பகோணத்தில் இருக்கிற நம்ம திருநள்ளாறு விசேஷமோ அதே மாதிரி இங்கே இருக்கிற தென்னக மக்களுக்கு வந்து இந்த சனீஸ்வரன் ஸ்தலம் ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். இதுதான் ஒரு சின்ன கருவறை. மண்டபம் வந்து ரொம்ப பெரிய மண்டபம், ஆனால் கருவறை பார்த்தீங்கன்னா சின்ன கருவறை தான். இந்த சைடு தேனி, கம்பம் இந்த சைடு வந்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம் சுயம்பு மூர்த்தி. இது ஏன் குச்சனூர் அப்படின்னு பேர் வந்துன்னு கேட்டிங்கன்னா, முதல் முதல் கோவில் கட்டும் போது குச்சி புல் அப்படின்ற ஒரு புல்லை வச்சு இந்த கோயிலை கட்டியிருக்காங்க, கூரை அமைச்சிருக்காங்க. அந்த குச்சி புல்லு தான் மருவி குச்சனூர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அன்னபூரணி அம்மன் கோவில் இருக்குது.
அதற்கு பாருங்கள், அது அன்னபூரணி அம்மன் கோவில். அந்த ஆற்றுல பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டீலில் கைப்பிடி போட்டு ரொம்ப சிறப்பாக வச்சுருக்காங்க. பாதுகாப்பாக குளிக்கலாம் இங்கே. சுற்றி பச்சை பசேல்னு வயல்வெளி, பின்னாடி தென்னை மரம். இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இதுதான் அன்னபூரணி அம்மன் கோவில். இது புதுசாக கட்டியிருக்காங்க. பாருங்க, குச்சனூர் காசி ஸ்ரீ அன்னபூரணி அம்மன் ஆலயம். அதுதான் கோயில் கருவறை. இங்கே ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்குது.